Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ எல்லாரும் எதிர்பார்த்த two thousand twenty five group டூக்கான maths new பேட்சுக்கான announcement தான் இது. ஸோ இந்த நியூ பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க இந்த வீடியோவை முழுசாக என்னென்ன ஆஃபர்லாம் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத கிளியராக நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஸோ இதில் எல்லா டீட்டெயில்ஸும் நான் சொல்கிறேன். இதுக்கு இதோட ஷெடியூலும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அது என் ஷெடியூலில் எந்த அளவுக்கு நான் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதையும் கரெக்டாக நீங்கள் பாருங்கள். வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணலாம். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபீஸ் பே பண்ணலாம். நல்லா டீட்டெயிலாக தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இப் இந்த குரூப் டூக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகே, ஜூலை பதினஞ்சு வருது. ஆக்சுவலாக ஜூலை பன்னெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம். அதுக்கு அடுத்து ஒரு மூணு நாளில் குரூப் டூக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த குரூப் டூக்கான ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எப்போ? இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி. இதில் மொத்தம் எத்தனை நாள் இருக்குன்னா ஒரு செவன்ட்டி த்ரீ டேஸ் இருக்குது. நம்ம செவன்ட்டி டேஸுக்கான நம்ம ஒரு ஷெட்யூல் தான் இங்கே நோட் பண்ணுறோம். அதை சிக்ஸ்டி ப்ளஸ் டென்னாக நான் பிரிச்சிருக்கேன். சிக்ஸ்டி டேஸ் நம்ம டாபிக் வைஸாக நம்ம பார்ப்போம். லாஸ்ட் டென் டேஸ் ரிவிஷன் இருக்கும். அதில் நான் என்ன மாதிரி பேட்டர்ன்லாம் இங்கே கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே பா ஜாயின் பண்ணலாம். ஆக்சுவலாக குரூப் டூக்கான கிளாஸ் எப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா பதினாலாம் தேதியிலிருந்து. ஓகே, ஆக்சுவலாக குரூப் ஃபோருக்கு இப்போ எல்லாருமே கான்சென்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஜூலை பன்னெண்டாம் தேதி குரூப் ஃபோர் எக்ஸாம். ஸோ அது முடிஞ்சு ஒரு நாள் விட்டு அடுத்து பதினாலாம் தேதியே கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான நாட்கள் தான், எழுபது நாட்கள் இருக்குது அப்படின்னா இந்த எழுபது நாட்களை நம்ம முழுமையாக ஃபுல் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணும். அப்போது ஒவ்வொரு நாளையும் நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும். ஒருவேளை குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாதவங்க, சார் நான் டைரெக்டாக குரூப் டூ எக்ஸாமுக்கு தான் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க இப்போ இருந்தே நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நான் அந்த டென் டேஸ்க்கு பேசிக் வீடியோஸ் நான் கொடுப்பேன். ஓகே, ஸோ என்னென்ன பேசிக்ஸ்லாம் என்னென்ன ட்ரிக்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத நான் பேசிக் வீடியோஸ் கொடுப்பேன். அந்த டென் டேஸ் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க நீங்கள் எந்த வித டிஸ்டர்ப் ஆக வேணாம், கன்ஃபியூஸ் ஆக வேணாம். நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் கான்சென்ட்ரேட் பண்ணி நல்லபடியாக முடிச்சிருங்க. நான் அதுக்குரிய வீடியோஸாக இருக்கட்டும் எல்லா சம்ஸும் நல்லா ரிவைஸ் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டைம் ரிவிஷனுங்கிறத கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்தும் வீடியோஸ் வரும், அதையும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் ஓகேவா? இப்போது நம்ம பேட்சை பற்றி கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. ஒன்ஸ் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா குரூப் எக்ஸாமுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் தெரியும், இப்போ ஜாயின் பண்ணி படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் தெரியும். நிறையா பேர் சார் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நாங்கள் லேட்டாக தான் நாங்கள் பார்த்தோம், எங்களால் முழுமையாக உங்களோட ஷார்ட்கட்டை நாங்களால் கற்றுக்க முடியல, ரொம்ப லேட்டாக நாங்கள் ஜாயின் பண்ணிட்டோம், ஃபீல் பண்ணுறோம் சார் அப்படின்னு தான் ஃபீட்பேக் இருக்குது. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்ஸ் நீங்கள் நம்ம பேட்சை ஜாயின் பண்ணீங்கன்னா அந்த வீடியோஸ் எல்லா குரூப் எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். ஓகேவா? குரூப் ஒன்னாக இருக்கட்டும், group two, group two A, group four, S I எக்ஸாமாக இருக்கட்டும், பிசி, ஆர்ஆர்பி எல்லாத்துக்குமே இந்த மேக்ஸு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஷார்ட்கட்லாம் இருக்கும். ஓகேவா? இதுக்குரிய ஃபீஸ் நான் ரொம்பவே லோ காஸ்ட் தான் நான் கொடுக்குறேன். ஒரே ஒரு டைம் நீங்கள் பே பண்ணீங்கன்னா லைஃப் டைம் வீடியோஸ். சார் இந்த வீடியோஸை எவ்வளோ நாள் வேலிடிட்டி அப்படிலாம் கேட்குறீங்க. ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணியாச்சு அப்படின்னா ஒரு டெலிகிராம் குரூப்பில் உங்களை நான் ஜாயின் பண்ணிடுவேன். அந்த டெலிகிராம் குரூப்பில் வரக்கூடிய எல்லா வீடியோஸும் அது உங்களுக்கான வீடியோஸ் தான். எப்போ வேணால் நீங்கள் அதை பார்த்து ரிவைஸ் பண்ணலாம், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடியும் நான் வீடியோஸ் நான் கொடுத்துருந்தேன், அதையும் நான் எக்காரணத்து கொண்டு அதை நான் மாற்றவே கிடையாது. ஸோ நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் ஆகலாம். இதில் ஆல்ரெடி நம்ம ஸ்டூடெண்ட் இருக்கீங்க, ஸோ அவங்க நல்லா கவனிக்கங்க கவனிச்சுக்கோங்க. நியூ ஸ்டூடெண்ட்டுக்கு ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் நான் அலாட் பண்ணியிருக்கேன். இதுவே ரொம்ப ரொம்ப கம்மியான காஸ்ட் தான். யாரும் இதுலேயும் நீங்கள் சார் குறைங்க அப்படின்ட்டு நீங்கள் கேட்க வேணாம். ஏன்னா நான் அமௌண்ட்டை விட நிறையா ஒர்க்குங்கிறது உங்களுக்காக நிறையா வீடியோஸ் நான் எடுத்து உங்களுக்காக நான் கொடுப்பேன். ஸோ தயவுசெய்து நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் சார் எங்கள் வெளியிலலாம் நாங்கள் ஆயிரக்கணக்கில் நாங்கள் காசு கொடுக்குறோம், பட் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, உங்களோட வீடியோஸ் எங்கள் லோ காஸ்ட்டுக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்க சார் அப்படின்னா நீங்கள் ஃபீட்பேக் சொல்லியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு அமௌண்ட்டும் உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் இருக்காது. ஸோ எல்லாருக்குமே இது சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே போல் இப்போ ஆல்ரெடி இருக்க நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டு இது வரைக்கும் நான் ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து திருவள்ளுவர் கணிதம் பேட்ச், டிவிகே பேட்ச் தான். அதில் இருந்து இது வரைக்குமே நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்க எல்லா குரூப் ஃபோர் பேட்ச் வரைக்கும் எல்லாருமே என்னோட ஸ்டூடெண்ட்டு தான். ஸோ நம்மளோட ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு ஜஸ்ட் நான் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான் அலாட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தாராளமாக சார் நான் உங்களோட ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணிவிட்டு த்ரீ ஃபிஃப்டி நீங்கள் பே பண்ணிடலாம். பே பண்ணிவிட்டு நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் ஆகிடலாம். ஓகேவா? ரைட். ஸோ ஆல்ரெடி நம்ம ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியும், இதான் என்னோட ஜிபே நம்பர். நீங்கள் ஜிபே பண்ணிக்கலாம், ஆர் ஃபோன்பே பண்ணிக்கலாம். என்னோட நேம் இருக்கும். ஓகே, ஃபோன்பே பண்ணிவிட்டு ஜிபே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே சேம் நம்பர் தான், இதுதான் என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் கூட. இதே நம்பருக்கு உங்களோட நேம் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் சென்ட் பண்ணிருங்க வித் உங்களோட நேம், டிஸ்ட்ரிக்ட், டெலிகிராம் நம்பர். ஆக்சுவலாக நான் டெலிகிராம் குரூப் தான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அதனால் நீங்கள் டெலிகிராம் ஆப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மூணு டீட்டெயிலையும் நீங்கள் டைப் பண்ணி சென்ட் பண்ணிடுங்க. ஸோ இது உங்கள் நீங்கள் பே பண்ணுறதுக்கான ப்ராசஸ். இப்போது நம்மளோட பேட்சில் என்னென்னலாம் ப்ரொவைட் பண்ணுறோம், என்னென்ன ஆஃபர்லாம் இருக்குது, என்னென்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படிங்கிற பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக நிறைய கான்செப்ட் உங்களுக்கு கொடுப்பேன். பேசிக்ஸ்ல இருந்து ஆல் கான்செப்ட் வீடியோ வரைக்கும் பேசிக்ஸ் தெரிஞ்சுனாவே போதும். நீங்கள் ஒவ்வொரு கான்செப்டையும் அழகா இதுதான். ஏன்னா மேக்ஸ் அப்படிங்கிறது எல்லாமே ஈஸின்னு இல்லை, ஷார்ட்கட்டு ஆல் கான்செப்ட் எல்லாத்தையும் கலந்தது தான் நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம். ஓகேவா? ஸோ அது நம்மளோட தேவைக்கு ஏற்ற அப்படி ஷார்ட்கட் மட்டும் நம்ம பார்த்துட்டு கான்செப்டை விட்டுட்டோம் அப்படின்னாலும் நம்ம ஃபுல்லாக எக்ஸாமில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் எடுக்க முடியாது. அப்போது உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் ஷார்ட்கட்டையும் கற்றுக்கணும், ஆல் கான்செப்ட் என்னதான் இந்த டாப்பிக்கில் இருக்கு நான் பார்த்துறேன் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே நீங்கள் போக போக கற்றுக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அதுவும் இருக்குது. அதே போல் ஷார்ட்கட் வீடியோஸ் நான் கொடுக்குறேன். எப்பயுமே கொஸ்டின் ரெடி பண்ண கொஸ்டின் பிடிஎஃப் உங்களுக்கு இருக்கும். மெயினாக கொஸ்டின் பிடிஎஃப் வச்சு நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். தப்போ ரைட்டோ நீங்கள் சொந்தமாக ட்ரை பண்ணணும். இப்போ சைக்கிள் ஓட்ட நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா சைக்கிள் இப்படி தான் ஓட்டணும், பெடல் அழுத்தணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அதை நீங்கள் சரின்னு கேட்டால் மட்டும் பத்துமா? நீங்கள் அந்த இடத்துல ஒரு நீங்கள் அந்த சைக்கிள் ஓட்டி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சா மட்டும்தான் நீங்கள் நல்லா அதில் டேலண்ட் ஆவீங்க. அதே போல தான் இங்கேயும் கொஸ்டின் நான் பிடிஎஃப் சென்ட் பண்ணும்போது அதை ஆர்வத்தோடு நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி தப்போ ரைட்டோ ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் கீ பிடிஎஃப் நான் தருவேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதற்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் நான் தருவேன். அந்த எக்ஸ்பிளனேஷன் வீடியோவில் ஷார்ட்கட்டு கான்செப்ட் எல்லாம் கலந்துருக்கும். நீங்கள் நல்லா அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அதையும் நீங்கள் முழுமையாக கவனித்து அதில் என்னென்ன ஷார்ட்கட் அப்படிங்கிறதையும் கற்றுக்கலாம். ஆக்சுவலாக இதெல்லாம் ரொம்ப எழுபது நாளுங்கிறது ரொம்ப ரொம்ப ஷார்ட் பீரியட். நான் பின்னாடி ஷெட்யூலில் சொல்லும்போது இன்னும் கிளியராக உங்களுக்கு புரியும். ஓகேவா? இது மட்டும் இல்லாமல் ஆல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பிடிஎஃப் நான் கொடுப்பேன். கொஸ்டின் பிடிஎஃப் தானே, அப்போ ப்ரீவியஸாக டாபிக் வைஸ் இருக்குல்ல, எப்படி நான் கொடுத்திருந்தேன் கொஸ்டின் பிடிஎஃப் கொடுப்பேன், அதே போல் டாபிக் வைஸ் ஆன்சர் கீ கொடுப்பேன், அதே போல் டாபிக் வைஸ் எக்ஸ்பிளனேஷன் இருக்கும்ல, அதே போல் தான் TNPSC ஆல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட கொஸ்டின் பிடிஎஃப் நான் கொடுப்பேன், ஆன்சர் கீ பிடிஎஃப் நான் தருவேன், அதுக்கடுத்து அதோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் நான் தருவேன். இதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும் தான் அப்படின்னு இல்லை, எல்லா குரூப் எக்ஸாமுக்குரிய வீடியோஸும் எல்லாமே கலந்து வரும். நம்மளுக்கு தேவை இந்த எக்ஸாமுக்குரிய கொஸ்டின் அப்படின்னு கிடையாது. மேக்ஸில் என்னென்ன எந்த என்னென்ன எக்ஸாம்லலாம் மேக்ஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் நம்ம ஒன்ஸ் நம்ம கண்ணில் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுறது நல்லது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் லாஸ்ட் டைம் ஒன்ஸ் ஒரு ரிவைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டில் லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்குரிய கொஸ்டின் பிடிஎஃப் மட்டும் இருக்கும். அதற்கான ஆன்சர் கீ பிடிஎஃப்லாம் இருக்காது. இந்த ஒரு லாஸ்ட் டைம் கான்செப்ட்ல ஆன்சர் கீ பிடிஎஃப் இருக்காது, ஒன்லி கொஸ்டின் பிடிஎஃப் மட்டும் இருக்கு. ஏன்னா நம்ம எல்லா கான்செப்டையும் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம கொஸ்டினை பார்த்தே ஒன் பை ஒன்னாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கான ஆன்சர் இதுதான் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் அந்த அந்த பர்டிகுலர் கொஸ்டின் பிடிஎஃப்கான லாஸ்ட் டைம் ரிவிஷன் பிடிஎஃப்கான வீடியோ வித் எக்ஸ்பிளனேஷன், அதாவது வித் ஷார்ட்கட்டோட நான் கொடுப்பேன். ஓகே, அப்போ வீடியோஸ் இருக்கும். நீங்கள் அந்த கொஸ்டின் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் நீங்கள் தாராளமாக நான் கொடுக்கக்கூடிய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். எந்த சம் டவுட் இருக்கோ அதை பார்த்துக்கலாம். அதோடு சேர்த்து இப்போ நான் ரீசெண்டாக என்ன பண்ணுறேன்னா எக்ஸ்ட்ரா ஸ்கூல் புக் சம்ஸ்லையும் நான் ஒவ்வொரு டாபிக் வைஸாக ஸ்கூல் புக் சம்ஸ்லையும் என்னென்ன மாடல்ஸ் இருக்கோ அதையும் நான் கொண்டு வரேன். ஸோ இது உங்களுக்கு புதுசாக இருக்கும். இது வரைக்கும் சார் இதுவே எங்களுக்கு ரொம்ப அதிகம் சார், இதுக்கு அடுத்து இதுவுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா ஸ்கூல் புக் சம்ஸும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதுக்குரிய ஒர்க்லையும் நான் அடுத்தடுத்தது நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு ஸ்கூல் புக் சம்ஸும் உங்களுக்கு அடுத்தடுத்தது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் ஒவ்வொரு டாபிக் வைஸாக, அதையும் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளவு பெனிஃபிட் இருக்குது ஒரு மேக்ஸுக்கு. இவ்வளவு விஷயங்கள் நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணீங்க, என்னோட வீடியோஸை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக மேக்ஸில் எந்த கொஸ்டின் எந்த எக்ஸாமில் எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக அடிக்க முடியும். அந்த அளவுக்கு ஷார்ட்கட்டை நீங்கள் கற்றுக்குவீங்க. அதே போல் ஆல் கான்செப்டையும் நீங்கள் கற்றுக்குவீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. வெளியில் வந்துட்டு நீங்கள் ஆயிரக்கணக்கில் நீங்கள் ஃபீஸ் கட்டி ப- படிச்சிருந்துருப்பீங்க. நிறையா பேர் படிச்சிருந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே பார்த்துருப்பீங்க. நிறையா ஷார்ட்கட் லாஜிக்காக நீங்கள் ஒரு கொஸ்டினை ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஆன் the ஸ்பாட்டில் நீங்கள் டைமிங்கில் ஈஸியாக டைம் சேவ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஸ்மார்ட்டாக யோசிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நிறையா ட்ரிக்ஸ் உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட ஷெடியூலை நல்லா கவனிங்க. இப்போ மொத்தம் வந்து நான் அறுபது நாள், அறுபது நாள் ப்ளஸ் பத்து நாள் அப்படின்னு பிரிச்சிருக்கேனா? இப்போ அறுபது நாளில் டாபிக் கிளாஸ் இருக்கும். அப்போ மொத்தம் பன்னெண்டு டாபிக் இருக்குன்னா ஒரு டாபிக்கு நான் ஃபைவ் டேஸ் நான் பி- பிரிச்சிருக்கேன். ஒரு டாபிக்கு அஞ்சே அஞ்சு நாள் தான். அதுலேயும் நல்லா கவனிங்க. இப்போ பதினாலாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா டாபிக்ங்கிறது ஒரு ஆப்டிடியூடும் ஒரு ரீசனிங் சேர்ந்ததான். அதான் ஒரு டாபிக் அப்படிங்கிறது என்ன, ஆப்டிடியூட்லேருந்து பதினஞ்சு மார்க் இருக்கும், ரீசனிங்லேருந்து பத்து மார்க் இருக்கும். இது எல்லாம் சேர்ந்தது தான் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின். அப்போ இந்த நாலு நாளுங்கிறது நீங்கள் டாபிக் லேர்ன் பண்ணுறதுக்கு, அஞ்சாவது நாள் டெஸ்ட் எழுதுறதுக்கு. புரிஞ்சுங்களா? ஸோ ஒரு டாபிக் அஞ்சு நாள் பிரிச்சிருக்கேன். அந்த அஞ்சு நாள்லையும் நாலு நாள் நீங்கள் நல்லா லேர்ன் பண்ணி, ஏன்னா வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும் தான். ஏன்னா நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இதை குரூப் டூ எக்ஸாமில் நம்ம எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாகவும் நம்ம லேர்ன் பண்ணணும், அதே டயத்தில் ஷார்ட்கட்டும் நம்ம லேர்ன் பண்ணணும். உங்களுக்கு மார்னிங் ஏர்லி மார்னிங்லேருந்து அடுத்தடுத்து உங்களுக்கு இடையில ஒரு பதினோரு மணி டயத்தில் கூட அடுத்தடுத்த வீடியோ வரும். அடுத்து மூணு மணிக்கு ஒரு வீடியோ கூட வரலாம். அதுக்கு அடுத்தது ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு வீடியோ வரலாம். நைட்டு ஒரு நைன் தேர்ட்டி கூட வீடியோ வரலாம். லைவ் மூலிமா கூட ஒரு சில ஷார்ட்கட்லாம் நான் கொஸ்டின் உங்களுக்கு லைவாக கூட டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அந்த பர்டிகுலர் நாலு நாளில் எவ்வளோக்குள்ள நீங்கள் லேர்ன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு லேர்ன் பண்ணலாம். ஸோ உண்மையாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் மேக்ஸில் ஒவ்வொரு டாப்பிக்கும் தெளிவாக இருங்க. ஓகேவா? ஸோ அதுக்குரிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வரும். ஓகேவா? இப்போ இந்த அஞ்சாவது நாள் நீங்கள் அதுக்குரிய டாபிக் டெஸ்ட் எழுதுவீங்க. அதற்கான டெஸ்ட் எழுதி முடித்த பின்னாடி நான் உங்களுக்கு ஒரு ஒரு நாள் டைம் கொடுப்பேன். இப்போ காலையில் டெஸ்ட் கொஸ்டின் அனுப்புகிறேன் அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் உங்கள் ஃப்ரீ டயத்தில் நீங்கள் கண்டிப்பாக எழுதிக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சண்டே மட்டும்தான் டெஸ்ட் அப்படிங்கிறலாம் கிடையாது. ரேண்டமாக அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து வரிசைக்க முதல் நாலு நாள் டெஸ்ட்னா அடுத்த அஞ்சாவது நாள், அது அஞ்சாவது நாள் என்ன கிழமையாக கூட இருக்கலாம். ஸோ டேட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது அடுத்த ஒரு நாலு நாள் வந்து இன்னொரு டாபிக் செகண்ட் டாபிக் ஸ்டார்ட் ஆயிரும். இந்த நாலு நாளில் செகண்ட் டாபிக் நீங்கள் கற்றுக்குவீங்க. ரீசனிங் டாபிக் இருக்கும், ஆப்டிடியூடும் இருக்கும். அதே போல் அஞ்சாவது நாள் டெஸ்ட் இருக்கும். ஸோ இதே பேட்டர்ன் தான் ஒவ்வொரு டாபிக்குமே. ஒரு ஆப்டிடியூட் டாபிக் இருக்கும், ஒரு ரீசனிங் டாபிக் இருக்கும்.
எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ராப்பராக கரெக்டாக டயத்தை யூஸ் பண்ணலாம். ஓகே, இப்போது பன்னெண்டு டாபிக் முடிஞ்ச பின்னாடி என்ன நடக்குங்கிற பாருங்க. ஏன்னா அந்த பன்னெண்டு டாபிக்னா பன்னெண்டு இன்ட்டு அஞ்சு மொத்தம் அறுபது நாள் முடிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ அந்த அறுபதாவது நாளில் நீங்கள் டாபிக் வரைக்கும் எல்லா டாப்பிக்குமே நீங்கள் நல்லா கற்றுருப்பீங்க. இதுக்கு அடுத்து நம்ம ரிவிஷன் டே அப்படிங்கிறது, ரிவிஷன் டேக்கு ஒரு நாள் நான் விட்டுட்டேன். ஓகே, பதினாலாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். பன்னெண்டாம் தேதி, அதுவும் எப்போ செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி முடிஞ்சிருக்கு அப்படின்னா அடுத்து ஒரு நாளில் ஒரு நாள் கழிச்சு பதினாலாம் தேதியிலிருந்து ரிவிஷன் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரிவிஷனில் உங்களுக்கு மார்னிங் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டெஸ்ட் நடக்கும், ஈவினிங்லேயும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நடக்கும். ஏன்னா ஒரு நாளில் நீங்கள் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பத்து நாளில் நீங்கள் பத்தே பத்து கொஸ்டின் மட்டும் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக போதுமானதாக இருக்காது. ஸோ அதனால தான் ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்பீங்க. ஸோ காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு கூட நான் ஒரு கொஸ்டின் நான் சென்ட் பண்ணுறேன் அப்படின்னா அது நீங்கள் கொஸ்டின் நான் சென்ட் பண்ணுவேன். அதற்கான ஆன்சர் கீ பிடிஎஃப்பும் கொஞ்சம் நேரம் கழிச்சு, அதாவது உங்களுக்கு ஒரு பதினோரு மணிக்கு கூட நீங்கள் வச்சுக்கோங்க, பதினோரு மணிக்கு அதுக்கான ஆன்சர் கீ பி பிடிஎஃப் வரும், அதற்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வரும். ஓகே, அப்போ மொத்தத்துக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு அட்டன் பண்ணுவீங்க. அதே போல் ஒரு மூணு மணிக்கு கூட ஒரு கொஸ்டின் நான் செகண்ட் கொஸ்டின் ஈவினிங் நான் அனுப்புகிறேன் அப்படின்னா ஒரு ஆறு மணி ஏழு மணி அல்லது நைன் தேர்ட்டி இந்த மாதிரி டயத்தில் கூட அதற்கான answer key answer key explanation இப்படி கூட நம்ம பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒன்று அப்படிங்கிறத பத்தாது, ரெண்டு நீங்கள் பார்ப்பீங்க. அதே போல் நீங்கள் பத்து நாள் ரிவிஷன் டேவில் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க, மொத்தம் இருபது டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஓகே, இருக்க பத்து நாள் தான், ஆனால் அதில் நம்ம என்ன பண்ணுறோம், இருபது டெஸ்ட் கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க. இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாம் கலந்தது, குரூப் ஒன் கொஸ்டினும் இருக்கும், ஓகேவா, குரூப் ஃபோர் கொஸ்டினும் இருக்கும், ஓகேவா. ஸோ குரூப் ஒன்று இருக்கும், அதே போல் குரூப் ஃபோர் கொஸ்டின் இருக்கும், குரூப் டூ ஓல்டு கொஸ்டினுமே இருக்கும், எல்லாமே கலந்தது. அதே போல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்தது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்தது, இந்த மாதிரி எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே கலந்து தான் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த கரெக்டாக இந்த ஆர்டரை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எண்ட் ஆஃப் the டே, அதாவது எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதி, அது ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருக்கேன், எக்ஸாம் வந்து இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகே, செப்டம்பர். நம்ம எப்போ முடிக்கிறோம், இருபத்தி மூணாம் தேதி முடிக்கிறோம். ஒரு நாலு நாள் ஃப்ரீ தான், நீங்கள் ஒரு நாலு நாள் ஃப்ரீ. அந்த நாலு நாளில் நீங்கள் ரிவைஸ் பண்ணி மற்றதையும் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கலாம். அதே போல் மேக்ஸ்லையும் இன்னும் வேறு என்ன ஓவராலாக என்னென்னலாம் ரிவிஷன் கொடுக்கணுமோ அதையும் நான் இந்த ஒரு நாலு நாளில் உங்களுக்கு ரிவிஷன் கொடுப்பேன். ஸோ கண்டிப்பாக இந்த இருபத்தி எட்டாம் தேதி வரக்கூடிய குரூப் எக்ஸாமுக்கு, குரூப் டூ எக்ஸாமுக்கு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேக்ஸை ரெடி ஆயிடுவீங்க. ஓகேவா? ஸோ இதுதான். இதுக்கு அடுத்தது நல்லா கவனிங்க, இதுக்கு அடுத்தது ஏன்னா குரூப் டூ ப்ரிலிம்ஸ் முடிஞ்ச பின்னாடி அடுத்து குரூப் டூ மெயின்ஸ் இருக்கும். அந்த மெயின்ஸில் ரீசனிங் தான் இருக்கும். ஸோ ரீசனிங்க்கு நான் ஒரு new batch ஸ்டார்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக இந்த குரூப் எக்ஸாம் நல்லா எழுதுனவங்க இந்த ரீசனிங்க்கான நியூ பேட்சில் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த டாபிக் ஆப்டிடியூட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ரீசனிங் தான். இங்கேயுமே அந்த ரீசனிங் நம்ம விடலை, டாப்பிக்கிலே எல்லாத்துலேயுமே ரீசனிங் இருக்குல்ல. இது போக இருபத்தோரு டாபிக் இருக்கும் ரீசனிங்கில், அதுக்கான பேட்சும் நான் கொடுப்பேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப லோ காஸ்ட்டில் தான் நான் கொடுப்பேன். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பேட்சில் எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இந்த பிடிஎஃபை நான் குரூப்லேயும் ஷேர் பண்ணுவேன், ஆர் கம்யூனிட்டிலையும் வந்து நான் என்னோடய யூடியூப் கம்யூனிட்டிலையும் இந்த பிடிஎஃபை நான் கொடுக்குறேன். ஸோ இதை நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்துக்கலாம். பிடிச்சிருந்தா நான் சொல்லக்கூடிய இந்த ஃபீஸ் பே பண்ணுற ப்ராசஸை நீங்கள் கரெக்டாக நீங்கள் பா ஃபாலோ பண்ணலாம். இந்த ஒரு டென் டேஸ் நான் எந்த டிஸ்டர்பன்ஸ் பண்ணலை, நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ண பின்னாடி உங்களுக்கு நான் பேசிக் வீடியோஸ் நான் சென்ட் பண்ணுவேன். குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணாதவங்க, டைரெக்டாக group two எழுதுகிறவங்க அந்த டென் டேஸை நீங்கள் பேசிக் கான்செப்ட்டுக்கு ஒரு சில நான் பேசிக்கான ஷார்ட்கட் நான் சொல்லுவேன், ஆர் ஏதாவது ஒரு ஃபார்முலா கான்செப்ட் இதெல்லாம் நீங்கள் படித்து வைங்க, ரொம்ப நல்லது, பின்னாடி யூஸ் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த டென் டேஸை ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணுமே நான் அதை நான் கொடுத்துக்குவேன். அது முக்கியமாக பேசிக்ஸ் தெரியாதவங்க இந்த டென் டேஸை குயிக்காக ஜாயின் பண்ணிட்டு இந்த டென் டேஸை நீங்கள் நான் சொல்கிறக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஃபோனை அட்டன் பண்ண உடனே முதல் உடனே சார் எனக்கு மேக்ஸே வராது, உங்களோட ஷார்ட்கட் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இன்னும் நான் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படி தான் கேட்குறாங்க. ஸோ பேசிக்ங்கிறத நீங்கள் இந்த பத்து நாள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருக்கிற எழுபது நாட்களை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்பவே எஃபெக்டிவாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க இருக்கிற அளவுக்கு நான் ஷெட்யூல் நோட் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் நல்லா பயன்படுத்துங்க. கண்டிப்பாக குரூப் எக்ஸாமில் எல்லா குரூப் எக்ஸாம்லுமே நம்ம மேக்ஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெடி ஆகிடலாம். ஓகேவா? ஸோ பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த டீட்டெயில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.